Come to RithviMedia. இப்போ நம்ம எங்கே வந்துருக்கோம்னா அரோரா. வாங்க உள்ள போய் பார்க்கலாம்.
ஆமாங்க, welcome to RithviMedia. இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா மீன்பிடி துறைமுகம் தான் வந்திருக்கோம். வாங்க உள்ளே போகலாம். video ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்லாம் இருக்குது. போக போக சொல்கிறேன், சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இந்த பக்கம் போட்லாம் இருக்கா, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உள்ளே போய் போட்லாம் காட்டுறேன், சூப்பராக இருக்கும் உள்ளே. இந்த பக்கம் அப்படியே பீச்சுங்க, சூப்பராக இருக்கும். ஒரு video போட்டிருந்தேன், கடல் நடுவில் பாலம் சொல்லிட்டு. உங்களுக்கு அட்வென்ச்சர் பிடிக்குன்னா அந்த video கண்டிப்பாக இப்போ பாருங்கள். ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அங்கே தெரியுதுங்களா? அந்த கல் அப்படியே ட்ரக் பண்ணி கடல் நடுவில் போகிற மாதிரி சூப்பராக இருக்கும். அந்த video நான் ஐ கார்ட்லேயும் என் கார்ட்லேயும் கொடுக்குறேன், போய் பாருங்கள். நான் அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன், பசங்களை கூப்பிட்டு போகிறதுக்கு அங்கே போக முடியாது. அது ஃபுல்லாக அந்த video பார்த்தா தெரியும். அதுக்கேற்ற மாதிரி ஒரு இடம் இருக்குன்னு இருக்கேன். இப்போ அங்கே தான் வந்திருக்கோம். வாங்க, பசங்களுக்கு பார்க்குற மாதிரி இடம் இதுதான். பார்த்தீங்களா? டிக்கெட்டுன்றது எதுவுமே கிடையாது, யார் வேணால் வரலாம். ஓகேங்களா? டைமிங் மட்டும் இருக்குது. ஓகே, நான் டைமிங் ஃபுல்லாக நான் சொல்கிறேன். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். போட்லாம் தெரியுதுங்களா? இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். போகும், சூப்பராக இருக்கும். பசங்களாம் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், எவ்வளோ போட்டு இருக்கு பாருங்கள். நான் காட்டுறேன். மீன் பிடிக்க போகிற போட்டு ஃபுல்லாக இங்கே தான் நிப்பாட்டுவாங்க. எவ்வளோ போட்டில் உள்ளே போனீங்கன்னா இன்னும் பார்க்கலாம். காட்டுறேன் வாங்க. போட்டை தொட்டே பார்க்கலாம். பசங்களாம் நம்ம போட்டெல்லாம் காமிச்ச மாதிரி இருக்கும், பீச்சும் பார்த்த மாதிரி இருக்கும். டிஃப்ரெண்ட்டான ஒரு பீச்சாக இருக்காங்க. சென்னையில் இருக்க நிறைய பேருக்கு அதை பற்றி தெரியாது. அந்த கடல் நடுவில் பாலம் ஒரு video போட்டிருப்பேன், பாருங்கள், சூப்பராக இருக்கும். நான் அதை சொல்லியிருப்பேன், பசங்களை கூப்பிட்டு வரதுக்கு கேட்டால் உண்டான இடம்னு சொல்லிட்டு. பார்த்தீங்களா எவ்வளோ ஃபேமிலி வராங்கன்னு சொல்லிட்டு. நீங்கள் இந்த பைக் எடுத்துகிட்டே உள்ளே போயிடலாம். நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக நடந்து போகிறேன். பைக் எடுத்து உள்ளே போட்டிங்கன்னு வச்சிங்களேன், உங்களுக்கு வரதுக்கு போயிட்டு வரதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லை உங்களுக்கு வாக்கிங் பண்ணுறது கொஞ்சம் பிடிக்கும், காத்தோட்டமாக வேணும்னா சும்மா சில்லுன்னு அழகாக பாருங்கள். இங்கே ஃபுல்லாக மீன் பிடிக்கிறாங்க பார்த்தீங்களா? காட்டுறேன் பாருங்கள், எல்லாம் மீன் பிடிக்கிறாங்க. மீன் பிடிச்சிட்ருக்காங்களா? லைவ் fishing க வாங்கிக்கலாம். எவ்வளோ போட்டு பார்த்தீங்களா? எவ்வளோ போட்டிருக்கு பாருங்கள். எல்லா போட்டும் இங்கே தாங்க விற்கிறோம். இது மீன் பிடிக்கிறவங்க இருந்தாலும் பப்ளிக்கும் அலௌடு தான். ஓகே, யார் வேணால் வரலாம், ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் கிடையாது. டைமிங் மட்டும் இருக்குங்க. டைமிங் மட்டும் நான் சொல்கிறேன் வாங்க. இது எங்கே இருக்குன்றதை நான் வீடியோவில் நடுவில் சொல்கிறேன். அப்படியே வாங்க போயிட்டே இருக்கலாம். சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு அட்வென்ச்சராக எதாவது பார்க்கணுன்னா அந்த கடல் அருவி video அதை கண்டிப்பாக போய் பாருங்கள். மஸ்ட்டு எல்லாரும் யங்ஸ்டருக்குலாம் எல்லாருக்குமே பிடிக்கக்கூடிய video, சூப்பராக இருக்குங்க. சரிங்களா? போய் பாருங்கள், என் கார்டில் கொடுக்குறேன். ஓகேங்களா? உங்களுக்கு போக போக இன்னும் சூப்பராக இருக்க போகுது. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
உள்ளே அப்படியே வாக் பண்ணுங்க. ஒரு 500 to 600 metre நடந்து போனீங்கன்னா உள்ளே உங்களுக்கு பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் இந்த கல்லாக மட்டும் கொஞ்சம் இறங்காதீங்க, தேவையில்ல. ஓகேங்களா? அதுக்கு வெளில பீச் இருக்குது, அங்கே குளிச்சிக்கலாம். ஓகேங்களா? இங்கே நீங்கள் ஜஸ்ட்டு பசங்களுக்கு காட்டிட்டு மட்டும் வெளில போயிட்டு பீச்சில் குளிக்கிறதுக்கு நான் போகும்போது லாஸ்ட்டாக காட்டுறேன். இந்த கல்லில் மட்டும் தயவுசெய்து இறங்கிடாதீங்க, வேணாம். நிறைய பேர் இறங்குறாங்கன்னு சொல்லி நம்ம இறங்க தேவையில்ல. ஓகேங்களா? இதெல்லாம் ரொம்ப ரிஸ்க்கான இடம், பெரிய பெரிய கல், பசங்கள்லாம் நிற்க கூட கஷ்டமாக இருக்கும். ஓகேங்களா? அதால் கூப்பிட்டு வாங்க, சுற்றி காட்டுங்க. இங்கே அங்கேயே குளிச்சிடாதீங்க, திருப்பி வெளில போய் தான் நம்ம குளிக்க போகணும். ஓகேங்களா? வீக் டேஸ் இங்கே காலியாக தாங்க இருக்கும். வீக்கெண்டு மட்டும் தான் கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்கும். ஆமாங்க, மெரினாவை கம்பேர் பண்ணும்போது இந்த கூட்டம்லாம் கம்மி தான். உங்களுக்கு பீஸ்ஃபுல்லாக ஒரு இடம் வேணுன்னா சென்னை உள்ள லோ பட்ஜெட்டில் கண்டிப்பாக இங்கே கூப்பிட்டு வரலாம். ஓகேங்களா? கடைங்களாம் இருக்காது. ஓகேங்களா? பாருங்கள், கார் கூட உள்ள வருது பார்த்தீங்களா? உள்ளே போகலாம். உங்களுக்கு வித்தியாசமாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வேணுன்னா கண்டிப்பாக இங்கே வாங்க. ஓகேங்களா? சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பாருங்கள், அது பேர் தூண்டில் வளைவு. ஓகேங்களா? ஜூம் பண்ணுறேன், அது பேர் தான் தூண்டில் வளைவு. கடல் நடுவில் பாலன் போட்டிருப்பேன். சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், ஆமாங்க, போட்டு ஒன்று வருது. ரித்வா அதான் சொல்கிறாங்க. பாருங்கள், தெரியுதுங்களா? மீன் பிடிக்க போதா மீன் பிடிச்சி வருதான்னு தெரில. ஆமாம், ஒரு கப்பல் மூழ்கி இருக்குங்க, அதான் ரித்மா சொல்கிறாங்க. அவ்வளோதான். பாருங்கள் எவ்வளோ போட்டு சேனல் இருக்குங்க. எல்லாமே குட்டீஸ்க்கு பிடிச்ச மாதிரி video தான். சூப்பர் சூப்பராக இருக்கும். Pet market, Kolathur fish market, pine மியூசியம்லாம் செம்மையாக இருக்குங்க. ஓகேங்களா? சூப்பர் சூப்பர் video லாம் நிறைய போட்டிருக்கேன், கூட்டு போய் பாருங்கள். சரிங்க? இங்கே பாருங்களேன், ஒரு பழைய கப்பல் ஒன்று உடஞ்சி போய் கிடக்காத, கூட்டு போய் காட்டுறேன் உங்களுக்கு. வாங்க போய் பார்க்கலாம். நான் முதல்லயே உங்களுக்கு சொன்னேன், இது மீன்பிடி துறைமுகம்னு சொல்லிட்டு. இதை பாருங்கள், ஃபிஷர்மேன்லாம் வந்து போட்டில் போகிறதுக்காக வலையை காய வைக்கிறாங்க, நான் சரி பண்ணிவிட்டு. ஸோ இது அவங்களுக்கு உண்டான இடம் தான், நம்ம தான் அவங்க உண்டான இடத்த வந்திருக்கோம். அவங்களால நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் போகலாம். பாருங்கள், வண்டி ஓட்டி வலையை டேமேஜ் பண்ணுறாங்க. இப்படிலாம் பண்ணாதீங்க, பார்த்து போங்க. சரிங்களா? பாருங்க, மூட்டை மூட்டையாக இருக்கான். இந்த வலைய எல்லாமே பயங்கர காஸ்ட்லிங்க, லட்சக்கணக்கில் வேல்யூ இருக்கும். ஸோ அதனால் நம்மளால் எந்த டேமேஜ் ஆகாமல் பார்த்துங்க. ஏன்னா ஃபிஷர்மேனுக்கு ஏற்கனவே கிடைக்கிறது கம்மியான அமௌண்ட்டு தான், நம்மளும் டேமேஜ் பண்ணாமல் பார்த்துக்கலாம். இங்கே பாருங்க, உள்ளே போட்டு பார்த்தீங்களா, நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்லாம் இருக்குது. ஐஸ் எப்படி ஏற்றுறாங்களாம் கூட்டு காட்டுறவங்கள ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் தெரியும். சரிங்களா? வாங்க போகலாம். இப்போ ஒரு போட்டு ஒன்று காட்டுறேன் பாருங்களேன். இந்த போட்டு டோட்டல் டேமேஜுங்க, அவ்வளோதான். கடலை மூழ்கி எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்களேன். டைட்டானிக் கப்பல் எப்படி ஆச்சு அந்த மாதிரி இருக்கும் பாருங்கள். பார்த்தீங்களா எப்படி ஆயிருக்கு பார்த்தீங்களா? இந்த கப்பலோட மதிப்பு எத்தனை லட்சம் இருக்கும். இதை வாங்கி போட்ட மீனோட நிலைமை யோசிச்சு பாருங்க. பாருங்கள், ஃபுல்லாக வந்து கடல்லே கடல் இருக்குங்க. அதை அங்கேருந்து எடுத்து போட்டிருக்காங்க. தெரியுதுங்களா? Total damage.
பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். கடலில் போயிட்டு தெரியுதுங்களா எப்படி ஆயிடுச்சு பாருங்கள் போட்டு. இது எதுக்கு யூஸ் ஆகும்? ஒன்றும் யூஸ் ஆகாது, அவ்வளோதான். இப்போ நான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டான விஷயம் கேட்டு காட்ட போகிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த இருக்க போட்டுலாம் இருக்கு இல்லைங்க, நம்ம நினைக்கிற மாதிரி போட்டு காலைல போயிட்டு சாயந்தரம்லாம் வராதுங்க. தங்கு கடல்னு சொல்லுவாங்க. ஒரு போட்டு மீன் பிடிக்க போச்சுன்னா ஒரு வாரம் போயிட்டு வர போட்டை இருக்குது, 10 நாள் போயிட்டு வர போட்டை இருக்குது. ஒரு போட்டு கடலுக்கு போகிறதுக்கு போயிட்டு வரதுக்கு ஒரு 2 நாள் 3 நாள் போகிறாங்கன்னா அவங்களுக்கு 70-80,000 செலவு இருக்குது. ஸோ அவங்க அந்த அளவுக்கு மீனை பிடிச்சா மட்டும் தான் திருப்பி வர முடியும். அதுக்கு உண்டான ஐஸ் எல்லாம் ஏற்றிட்டு தான் போவாங்க. இப்போ பாருங்கள், அந்த மாதிரி கிரேன் மாதிரி இருக்கா, அதில் தான் ஐஸ் ஏற்றுவாங்க. நான் உங்களுக்கு பக்கத்தில் போய் காட்டுறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. ஓகேங்களா? பசங்களுக்கும் காட்டுங்க, செமையாக இருக்கும். இதை மாதிரி இவங்க ஐஸை கொண்டு போனால் மட்டும்தான் அந்த 7 நாளோ 10 நாளோ தங்கு கடல் போவாங்க. இந்த ஐஸை சேவ் பண்ணுற இடம் வந்து அந்த போட்டு கீழே, இது லான்ச். ஓகேங்களா? இதுதான் லான்ச்சுன்னு சொல்லுவாங்க, வல்லம்னு சொல்லுவாங்க, லான்ச்சுன்னு சொல்லுவாங்க. வல்லம் கிடையாது, லான்ச். ஓகேங்களா? விசைப்படகு தான் லான்ச்சுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு அடியில் வந்து சுரங்கப்பாதை மாதிரி இருக்கும். அதில் தான் வந்து ஐஸ் எல்லாம் போட்டு மீன்லாம் தான் ஸ்டோரேஜ் பண்ணுவாங்க, பிடிச்ச மீன்லாம். ஓகேங்களா? இங்கே போடுற ஐஸில் வந்து ஒரு வாரம் வரைக்கும் நல்லாவே இருக்கும். சரிங்களா? எப்படி ஏற்றாங்க மட்டும் காட்டுறேன் வாங்க. அது தெரியுதுங்களா? அந்த மிஷினில் பாறை முன்னாடி இருக்கிறதுல போடுவாங்க. ஐஸு அப்படியே க்ரஷ் பண்ணி அந்த கன்வேயர் பெரியா மேலே போயிட்டு அந்த பன்னல் மாதிரி ஒன்று தெரியுதுங்களா? அந்த பன்னல் வழியாக போயிட்டு அந்த போட்டில் எடுத்து போய் விடுவோம். அங்கேருந்து கீழே எடுத்து போய் போட்டுருவாங்க. இதை ஸ்டோர் பண்ணி தான் 10 நாளோ ஒரு வாரமோ அவங்களுக்கு உண்டான மீனை பிடிச்சி தான் வர முடியும். இப்போ வாய்ஸ் கொடுக்காம நான் பக்கத்தில் போய் காட்டுறேன், ஏன்னா அந்த மிஷின் ஓடுறதெல்லாம் வாய்ஸ் கேட்காது. லைவாக பாருங்க, வாங்க போய் பார்க்கலாம். தெரியுதுங்களா? நான் அப்புறமா பேசுகிறேன், பாருங்க. பார்த்தீங்களா? எல்லாம் போட்டு தாங்க. உங்கள் பசங்களை கூட்டு வந்து போட்டை பார்க்கணுமா, தொட்டு பார்க்கணுமா, இங்கே வந்தால் மட்டும் தான் முடியும். எவ்வளோ போட்டு பார்த்தீங்களா? அப்படியே போட்டு மேலே கொஞ்சம் உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணுறதா பண்ணலாம். ஆனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துங்க. இதை மாதிரி ஐஸு ஏற்றுறதுக்கு நிறைய மிஷின் இருக்கும் பாருங்க. இப்போ காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த கன்வேலேருந்து போயிட்டு அந்த கீழே அந்த ஸ்டோர் ரூம் மாதிரி இருக்கா, அந்த ஸ்டோர் ரூமில் எடுத்து போயிட்டு ஐஸை ஸ்டோர் பண்ணுவாங்க. அந்த ஐஸ் ஒரு வாரம் தாங்குற மாதிரி தான் அதை வடிவமைப்பு பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த ஐஸு கரையிற வரைக்கும் அவங்க கடல்ல இருந்து ஒன்று ஐஸு கரையணும், இல்லைன்னா அவங்க எதிர்பார்த்த அளவு மீன் பிடிக்கணும். ஒரு நாளைக்கு 2 வாட்டி இல்லை 3 வாட்டி வலை விடுவாங்க. ஓகேங்களா? அதுக்கேற்ற மாதிரி அவங்க ஸ்பெண்ட் பண்ணுற அளவுக்கு பணம் வந்தால் மட்டும்தான் அவங்க திருப்பி வர முடியும். இப்போலாம் மீன் அதிகமாக கிடைக்கிறதில்லன்னு சொல்கிறாங்க, பாவம். அதனால் அவங்களுக்கு ஒன்றும் பெருசாக கிடைக்கிறதில்ல. அவங்களோட சம்பளம் எப்படி இருக்குன்னா, மினிமம் கேரண்டி ஒன்று இருக்குங்க லேபர்ஸுக்கு, ஒரு நாளைக்கு 500 ரூபா 600 ரூபான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எவ்வளோ மீன் பிடிக்கிறாங்கன்றதை பொறுத்து அந்த மீனோட பங்குன்னு சொல்லுவாங்க. போட்டுக்கு ஒரு பங்கு, வலைக்கு ஒரு பங்கு, அப்புறம் ஓனருக்கு ஒரு பங்கு. ஒரு 10 பேர் போனாங்கன்னா 10 பேர் 13 பங்கா பிரித்து எடுத்துப்பாங்க. ஓகேங்களா? அப்படிதான் மீனோட வாழ்க்கை நகர்ந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி எவ்வளோ போட்டிருக்கு என்னங்க, சூப்பரா இருக்கா? போட்டில் நம்ம பக்கத்துல உட்காரணும்னா நீங்க இங்க காசிமேடு இந்த இடத்துல தான் வரணும். இது எங்க இருக்குன்னு சொல்ல மாத்திரம் சொல்றேன்னு சொன்னல, காசிமேடு மார்க்கெட்டு கொஞ்சம் தள்ளி வந்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் தள்ளி வந்தீங்கன்னா ரைட் சைடில் ஒரு சின்ன சந்து போகும். யார் கேட்டாலும் சொல்லுவாங்க. உள்ள வந்தீங்கன்னா பைக் அங்கே நிப்பாட்டி எங்களை மாதிரி நடந்தா வரலாம், இல்லை இவ்வளோ தூரம் வந்து நீங்கள் பைக் நிப்பாட்டலாம். இதுக்கு மேலே இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது video, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலே போனால் 2 கடலுக்கு நடுவில் நம்ம நடந்து போகிற மாதிரி இருக்கும், செம்மையாக இருக்கும். ஓகேங்களா? இது அந்த கடல் நடுவில் பாலத்தோட பார்ட் 1 வச்சுங்க. பார்ட் 1 அதுதான் கடல் நடுவில் பாலம். ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு அப்புறம் இதை வாங்க, இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, சூப்பராக இருக்க போது. வாங்க போய் பார்க்கலாம். அவ்வளோதாங்க, ஃபுல்லாக போட்டு தாங்க. 1000 போட்டு 2000 போட்டு ஒரே இடத்துல பார்த்தவங்க எப்படி இருக்கணுமா வந்து பாருங்க. இங்கே பார்த்தீங்களா, இந்த ஐஸை போகிறதுக்கு மட்டும் எத்தனை மிஷின் வச்சுருக்காங்க பாருங்க. அப்போ நீங்களே கால்குலேட் பண்ணீங்க. ஓகேங்களா? உங்களுக்கு பீச்சுக்கு போகணும், போட்டை பார்க்கணும், லைவ் fishing கை பார்க்கணும், எல்லாம் பார்க்கணுன்னா இங்கே மறக்காம வாங்க. சூப்பர் ஏரியாங்க. நார்த் மெட்ராஸ் இருக்கவங்களுக்கு மட்டுமே கொடுத்து வச்சாரு, மற்றவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. உங்களுக்கு மெரினாக்கு போவோம், அங்கே எங்கே போவோம், அவ்வளோதானே. இங்கே வாங்க, என்ஜாய் பண்ணால் இங்கே பசங்களை கூப்பிட்டு வாங்க. இங்கே பாருங்க, ஒரு போட்டு வருது. ஜூம் பண்ணி காட்டுமா? வருதுங்களா? வருதுங்களா? அப்படியே ஜூம் பண்ணுறேன். இங்கே பாருங்க, ஐஸ் வச்சுருக்காங்களா? இப்போ இந்த ஐஸை ஃபுல்லாக ஏற்றது தான் அந்த லான்ச் வருதான்னு தெரில. அப்படி வந்துச்சுன்னா காட்டுறேன். இந்த மாதிரி ஐஸ் ஃபேக்ட்ரி வார் வாரா ஐஸ் ஃபேக்ட்ரிலேருந்து எடுத்து வந்துடுவாங்க. எடுத்து வந்த பிறகு இதுதான் அந்த க்ரஷர் மிஷின் இங்கே இருக்கா?
இதில் தான் ஐஸ்கிரீம் போடுவாங்க. இந்த பிளேடை பாருங்கள், காட்டுறேன். இந்த பிளேடில் தான் ஐஸ் வந்து க்ரஷ் ஆகும். ஃபுல்லாக க்ரஷ் ஆகிட்டு இந்த கன்வேயர் இருக்கா படிப்படியாக, அந்த கன்வேயர் வழியாக போயிட்டு அங்கே மேலே ஒரு டியூப் மாதிரி இருக்குல்ல, அந்த டியூப் வழியாக லான்ச்சில் அந்த கீழே இருக்க ஸ்டோர் ரூமுக்கு ஐஸ் போயிடும். அங்கே தான் ஐஸ் ஸ்டோர் பண்ணுவாங்க. இப்போ ஒரு போட்டு வருது, காட்டுறேன் வாங்க. சூப்பர் இல்லைங்க? இங்கே பாருங்க எப்படி வருது பாருங்க. இந்த போட்டை கொண்டு வந்து இப்போ இங்கே நிப்பாட்ட போகிறாங்க. பார்ப்போம் வாங்க. செம்மையாக இருக்க போகுது இந்த video. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குது. இதை முடிச்சுட்டு போய் நம்ம அங்கே தான் போக போகிறோம். போட்டு வரட்டும். இங்கே ஃபிஷ்லாம் போட்டு கேட்சிங் பண்ணுறாங்க. வாங்க இங்கே பாருங்கள், வலை போட்டு இப்போ பாருங்கள். video வில் பார்க்கறது கூட அந்த அளவுக்கு தெரியலங்க, நேரில் பார்த்தா செம்மையாக இருக்குங்க. எப்படி வருது மட்டும் பாருங்கள். இப்போ எத்தனை கட்ட போகிறாங்க. தரமாக இருக்குது, சான்ஸே இல்லை. நிச்சயமா எப்படிமா இருக்கு? போட்டு வந்து பாரு, இங்கே கட்ட போகிறாங்க பாரு, தெரியுதா? இந்த பாரு. இப்போ பாருங்க, காரை பார்க் பண்ணுறதே கஷ்டப்படுறோம். இவங்க இந்த இடத்தாண்ட எடுத்து எப்படி இந்த போட்டை பார்க் பண்ண மாட்டாங்க பட்டு பாருங்க. இதுதாங்க டேலண்ட்ன்றது. படித்தாலாம் இந்த டேலண்ட் வராதுங்க, அனுபவத்தால் மட்டும்தான் வரும். எப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும் காட்டுறேன் பாருங்க. பார்த்தீங்களா எவ்வளோ ஸ்லோவாக மூவ் ஆகுது, அப்படியே மூவ் ஆகி வருது பாருங்க. தரமா இல்லை? சூப்பருங்க. பாருங்க, பின்னாடி ஒருத்தர் கயிறு வச்சு ரெடியாக நிற்கிறாரு. கயிறு போட்டு கட்டுவாங்க. இங்கே அங்கே ஒரு பில்லர் மாதிரி இருக்கா, அந்த பில்லர் தான் கட்ட போகிறாங்க. இதை பாருங்க, டயர்லாம் கரெக்ட் பண்ணுறாங்களா? எப்படி வருதுங்க? நேரில் பார்த்தா செம்மையாக இருக்குங்க. video வில் கூட உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியும் தெரில. இதை லைவ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணால் கண்டிப்பாக இங்கே கூப்பிட்டு வாங்க பசங்களை. இந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயம் இருக்குங்க video வில், அங்கே பார்க்க தான் போகிறீங்க. இப்போ நான் பாருங்கள், இது ஒரு ட்ரீட் தான் உங்களுக்கு. பாருங்கள், மோட்டர் கொஞ்சமாக வச்சு இதை பாருங்கள், பார்த்தீங்களா? லைட்டாக அடிக்கிற மாதிரி இருக்குன்னு கையாலே லைட்டாக புஷ் பண்ணி அதை கரெக்ட் பண்ணுறாங்க. தரமாக இருக்குல்ல? இங்க பாருங்க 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 பாருங்க, எவ்வளோ கஷ்டங்க. அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணுறாங்க பாருங்க. நம்மளாம் வேலை பார்க்கல ஒன்றுமே இல்லைங்க. கம்பேர் பண்ணால் சரியான ஹார்ட் ஒர்க் தான். இங்க பாருங்க, போட்டு எப்படி கொண்டு வராங்க.
போட்டை எவ்வளோ அசால்ட்டாக பார்க் பண்ணுறாங்க. இது எப்படி பார்க் பண்ணுறாங்களா போட்டை? எப்படியா கரை கொண்டு வந்துட்டாங்க. அவ்வளோதாங்க, அவங்க நினச்ச இடத்துக்கு வந்துட போகுது. இன்னும் ஒரு 10 செகண்ட் அவ்வளோதான். இடிக்குது இடிக்கு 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 இடிக்கு. இடிக்கு அப்படியே திருப்புறாங்க பாருங்க. பா, என்ன ஒரு டேலண்ட்டு பாருங்க. அவ்வளோதாங்க, போட்டு அதோட இடத்துக்கு வந்துருச்சு கரைக்கு. பார்த்தீங்களா எவ்வளோ பக்கமாக பார்க் பண்ணிட்டாங்கன்னு தரங்க. இதுக்கப்புறம் தான் இதில் ஐஸ் பண்ணுவாங்க. அப்படியே மேலே போனால் அங்கே ஒரு ஸ்ட்ரெச் இருக்குங்க, சூப்பராக இருக்கும். இங்கே வந்து கடைங்களாக இருக்கும், கொஞ்சம் கடைங்களாக இருக்கும், ஐஸ்கிரீம்லாம் அதெல்லாம் பசங்களுக்கு. இதை தான் சொன்னேன், தெரியுதுங்களா? இன்னும் போனீங்கன்னா ரெண்டு பக்கமும் தண்ணி இருக்கும், ஒரு ஸ்ட்ரெச்சு போகிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு இன்ஸ்டாகிராம் ரீல்ஸு ஃபோட்டோ ஷூட்லாம் எடுக்கணும்னா தரமான பிளேஸுங்க. அங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஃபுல்லாக மீன் பிடிக்கிறாங்களா? தரமாக இருக்கா? இந்த பக்கமும் பீச்சு கடல், இந்த பக்கமும் கடல். ஆனால் இந்த தண்டா டூ வீலர் வர முடியாதுங்க, முன்னாடி நிப்பாட்டுருவாங்க. இதோட டைமிங் சொல்கிறேன்னு சொன்னல, டைமிங் சொல்கிறேன் கேளுங்க. ஈவினிங் 6 o'clockல வந்துருங்க, அதுக்கப்புறம் இங்கே விட மாட்டாங்க. கூட்டம் அதிகமாக இருந்துச்சுன்னா ஒரு ஹாஃப் அன் அவர் எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க, 6:30 மேக்ஸிமம். நீங்கள் மெரினா பீச் மாதிரி டைம் கால்குலேட் பண்ணியிருந்தீங்கன்னா இங்கே என்ஜாய் பண்ண முடியாது, திரும்பி போகிற மாதிரி ஆகிடும். ஏன்னா போலீஸ் அதுக்கு மேலே விட மாட்டாங்க. ஏன்னா இது மீன் பிடி துறைமுகம்ல, அதுக்காக விட மாட்டாங்க. இங்கே பாருங்க, போட்டு வந்து இந்த சின்ன சின்ன போட்டுலாம் நண்டுலாம் பிடிப்பாங்க கரையோரத்தில். சின்ன சின்ன மீன், பெரிய மீன்லாம் பார்த்தீங்கன்னா அந்த லான்ச்சில் தான் போகணும். சரிங்களா? பாருங்க, நான் சொன்னேன்னா இங்கே பாருங்க, இன்னும் முன்னாடி போய் காட்டுறேன், தரமாக இருக்கும் பாருங்க. இங்கே பாருங்களேன், அங்கே ஒரு போட்டு வீணாக மூழ்கி போய் கிடக்குது. காட்டுறது பண்ணி சரிங்களா? அதுதாங்க அந்த போட்டு வேஸ்ட்டு தான். இது மாதிரி நிறைய போட்டு இங்கே இருக்குங்க, வீணாக போன போட்டு. பாவம் பல லட்சம் கொடுத்து வாங்கி ஒன்றும் பண்ணுறது இல்லாமல். இங்கே மேலே வரும்போதும் பார்த்து வாங்க, வலைலாம் போட்டிருப்பாங்க. திரும்ப பாருங்க, இங்கே ஒரு தாத்தா ஒருத்தர் போகிறாரு மீன் பிடிக்கிறதுக்கு. அவ்வளோதாங்க, கல் அது வரைக்கும் தான். பாருங்க, இதெல்லாம் பயங்கர ரிஸ்க்குங்க. அவ்வளோ கீழெலாம் போகாதீங்க, மேலேயே இருந்து என்ஜாய் பண்ணுங்க, சேஃப்டியாக வாங்க, சேஃப்டியாக போங்க. இந்த மாதிரி பல video நம்ம சேனலில் இருக்குங்க. எல்லாமே சூப்பரான கிட்ஸோட பார்க்கக்கூடிய video தான். எல்லாம் பசங்க உட்காந்து மீன் தான் பிடிக்கிறாங்க. சரிங்களா? நிறைய பேர் மீன் பிடிக்கிறாங்க, fishing நாலேஜ் பிடிக்கிறாங்க பாருங்க. காட்டுறேன் பாருங்க, இதெல்லாம் ஹாபிக்காக பிடிக்கிறதுங்க. ஏன்னா அந்த fishing ராடே பல ஆயிரம் இருக்கும். இங்கே மீன் என்ன கிடைக்க போகுது. இதாங்க எண்டு. இங்கே எண்டுக்கு வந்தீங்கன்னா இங்கே கொஞ்சம் உட்காந்துருப்பாங்க. சேஃப்டியாக உட்காந்து நீங்கள் உட்காரதா உட்காருங்க, இல்லை அப்படியே பார்த்துட்டு அப்படியே திருப்பி போயிடுங்க. சுத்தமாக இருக்கிறதா கட்டுற பாருங்க. அதுதான் சுற்றி தண்ணி கட்டினா பாருங்க. இதான் சொன்னேன், கீழே உட்காந்துருப்பாங்க, நீங்கள் உட்காராதீங்க, வேண்டாம், சேஃப்டி கிடையாது. இங்கே பாருங்கள், மீன் பிடிச்சிருக்காங்க கட்ட பாருங்க, பார்த்தீங்களா? இந்த மாதிரி நிறைய பேர் மீன் பிடிச்சிருப்பாங்க. வேணும்னா நம்ம வீட்டுக்கு மீன் வாங்கிக்கலாம். சரிங்களா? சேஃப்டியாக வாங்க, சேஃப்டியாக போங்க. இது ரொம்ப சேஃப்டியான பிளேஸ் தாங்க. கை குழந்தை கூட்டத்தை காப்பாங்க. ஜாலியாக வாங்க, ரிலாக்ஸாக என்ஜாய் பண்ணிட்டு பொறுமையாக ஒரு 2 மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி போகணுமா, இங்கே தாராளமாக கூப்பிட்டு வரலாம். பீச்சுக்கு போனால் இங்கே எதுவுமே குளிக்க முடியாது, முன்னாடி மட்டும்தான் போகணும். இங்கே தயவு செய்து யாரும் கீழே இறங்காதீங்க. திருப்பி திருப்பி சொல்கிறேன், இந்த ரோட்டை விட்டு அந்த கல் பக்கம் இறங்கிடாதீங்க, அது சேஃப்டி கிடையாது. அங்கே பாருங்கள், நம்ம வரும்போது போட்டு காமிச்சல, அந்த போட்டை நிப்பாட்டி இப்போது கன்வேயர்லாம் ஐஸ் ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. சரிங்களா? அந்த ஐஸை ஃபில் பண்ண பிறகு தான் அதுக்கப்புறமா தான் அவங்க வந்து மீன் பிடிக்க போக ஆரம்பிப்பாங்க. சரிங்களா? இங்கே ஃபுல்லாக கரையில் மீன் பிடிக்கிறாங்களா? எவ்வளோ கூட்டம் பார்த்தீங்களா? இப்போ தாங்க இது கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிட்டு இருக்கு. முதல்ல கூட இவ்வளோ கூட்டம் இருக்காது. இப்போ நிறைய பேருக்கு தெரிய ஆரம்பிச்சு சில் பண்ணால் நல்ல ஸ்பாட்னா அது இதுதான். கூப்பிட்டு வாங்க பசங்களை கூப்பிட்டு வரதுக்கு நல்ல ஸ்பாட் தான். நம்மளது எல்லாமே கிட்ஸ் சம்மந்தப்பட்ட வீடு தாங்க. கிட்ஸை கூப்பிட்டு தாராளமாக போகிற மாதிரி இடம் தான் நம்ம கொடுக்குறது. ஓகேங்களா? ஃபேமிலியும் கிட்ஸை கூப்பிட்டு போகிற மாதிரி இடம் தான். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும். ஓகேங்களா? மறக்காமல் டைமிங் நோட் பண்ணிங்க, லேட் பண்ணுறாதீங்க. மெரினா பீச்சுக்கு போகிற மாதிரி லேட்டாக வந்தீங்கன்னா நம்ம அப்படியே திரும்பி போகிற மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பாக போலீஸ் அலோவ் பண்ண மாட்டாங்க. சரிங்களா? கூப்பிட்டு வாங்க பசங்களை, போட்டு பார்க்கலாம், கடலுக்கு போகலாம். இதே மாதிரி ரிலாக்ஸாக கல்லை பார்த்து என்ஜாய் பண்ணிவிட்டு கூப்பிட்டு போகலாம். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இங்கே பாருங்கள், ஒரு லாரி நிற்கிதா, டீசல் எடுத்து வந்திருக்கு. லான்ச்சுக்கு டீசல் வேணும்ல, டீசலை கொடுப்பாங்க. இந்த பக்கம் ஐஸ் ஏற்றுறாங்க. மும்முரமாக ரெடி ஆகிட்டு இருக்காங்க அவங்க மீன் பிடிக்க போகிறதுக்கு. இதெல்லாம் முடிச்சுட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு வலெல்லாம் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து அவங்க மீன் பிடிக்க போவாங்க. இதுக்கு டைம் ஆகும். ஐஸ் ஏற்றணும், டீசல் ஃபில் பண்ணணும். அவங்க தங்கு கடலாம் அதுக்கேற்ற மாதிரி டீசல் கேனில் பிடிச்சி வச்சுப்பாங்க. இப்போ வந்து இந்த பக்கம் வந்தோமா, போகும்போது ஸ்ட்ரைட்டாக போயிடலாம். அப்பா காற்று தள்ளுதுங்க.
சரியான காற்று, கூட்டம் வர ஆரம்பிக்குது. இப்போ டைம் 5:30 மணி ஆகுதுங்க. எதுக்கு சீக்கிரமாக கிளம்புனா முன்னாடி போனால் தான் கொஞ்சம் பீச் இருக்குல்ல, பீச்சை போய் பாப்பா விளையாட வைக்கலாம். 6 மணிக்கு மேலே பீச்சில் விளையாட விட மாட்டாங்க போலீஸ்காரங்க. இல்லை தண்ணி மட்டும்தான், மீன் பிடிக்க போகிற சின்ன சின்ன போட்டு மட்டும் தான் இருக்கும். அது ஒரு போட்டு போகுது பாருங்க. ஒரு போட்டு கரை மேலே ஏற்றி வச்சுருக்காங்க. இதை ரிப்பேர் பண்ணுறதுக்காக ஏற்றி வச்சுருப்பாங்க. இந்த பக்கம் ஒரு பாதை இருக்குது, ஓகேங்களா? இப்படி ஒன்று இருக்குது. அப்படி இறங்கிட வேண்டியதுதான். இறங்கி போனோம்னா முன்னாடி தான் நம்ம வண்டி விட்டுருக்கோம். மெயின் ரோடு அங்கே இருக்குது. அங்கே பக்கத்தில் கடற்கரை இருக்குது. அங்கே போயிட்டு கொஞ்சம் விளையாடிட்டு அப்புறமா போயிட்டே இருக்கலாம். வாங்க. ஓகே, கடல் மேல் பாலம்னு ஒரு video போட்டிருப்பேன், போய் பாருங்கள், சூப்பராக இருக்கும். பார்த்துட்டு நல்லா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அது மாதிரி சொல்லுங்கள். பாருங்க, அம்மா பாருங்க.
இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம லைக்கும் கொடுங்க. பாய்.
அதாங்க ரித்திகா சொன்ன மாதிரி இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
நீங்க மட்டும் தனியா உட்காந்து சொல்லுங்க.
ஓகேங்களா? பாய்.
இன்னொரு வாட்டி சொல்லுங்க.
அதாங்க, தாராளமாக ஃபேமிலி பசங்களை கூப்பிட்டு வரலாம். எவ்வளோ சின்ன பசங்க வந்திருக்காங்க பாருங்கள். சில்லறை சேஃப்டியான இடம் தான், அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. அவ்வளோதாங்க. பீச்சுக்கு போயிட்டு உங்களை கூப்பிட்றேன், பார்க்கலாம். தலைமையில் பலமுறை video போட்டுப்பேன்னு சொல்லிட்டு இதாங்க. அந்த பக்கமும் கடல், இந்த பக்கமும் கடல், நடுவில் பாலம் மாதிரி போதா. இங்கே போவாங்க பாருங்க, நிறைய பேர் இருக்காங்க பாருங்க, நடந்து பாருங்க, தெரியுதுங்களா? இந்த video ஒன்று போட்டுருவேன் பாருங்க, நம்ம சேனல் இருக்குது, கடல் மேல் பாலம்னு சொல்லிட்டு போய் பாருங்க. அட்வென்ச்சர் பிடிக்கினா போங்க, சூப்பராக இருக்குங்க. நீங்கள் அதை ஃபீல் பண்ணால் அந்த video பார்த்தா தான் தெரியும். ஐ கார்ட்லேயும் என் கார்ட்லேயும் கொடுக்குறேன், சரிங்களா? போய் பாருங்கள். அவ்வளோதான். நம்ம இப்போ பாப்பாங்க ரித்துயா ஃபீல் போயிட்டாங்க. க்ரௌட் ரொம்ப கம்மியாக இருக்குங்க. மெரினா பீச் தான் எக்கச்சக்கமாக க்ரௌட் இருக்கும், இங்கெல்லாம் க்ரௌட் இருக்காது. ஹாப்பியாக டான்ஸ் ஆடுறாங்க, ஹாப்பியாக டான்ஸ் ஆடுறாங்க. அவ்வளோதான். குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் டிஸ்டன்ஸ் போட்டிருப்பாங்க, கடல் தண்ணி உள்ளே வராமல் இருக்கிறதுக்காக போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? இந்த video ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களுக்கு எந்த மாதிரி video வேணுன்றதை கமெண்ட்டை சொல்லுங்கள், நான் அதே மாதிரி video போட ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? நிறைய video இருக்குது நம்ம சேனலில், போய் பாருங்கள். எல்லாமே கிட்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். ஓகேங்களா? நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கு கொஞ்சம் அது கொஞ்சம் என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். அடுத்தது video போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் புஷ் பண்ணும். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.